அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது திருமந்திரத்தின் பாயிரத்தின் 50ஆம் பாடல் இப்பொழுது பார்க்க உள்ளோம். சூடுவன் நெஞ்சிடை வைப்பின் பிரான் என்று பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து என்று ஆடுவன் ஆடி அமரர் பிரான் என்று நாடுவன் நாணி அறிவது தானே. நாடுவன் நாணி அறிவது தானே. சூடுவன் நெஞ்சிடை வைப்பின் பிரான் என்று பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று ஆடுவன் ஆடி அமரர் பிரான் என்று நாடுவன் நாணி அறிவது தானே. நானின்று அறிவது தானே அப்படின்னு சொல்கிறாரு. இதில் வந்து இந்த சூடுவன் சூடி நெஞ்சிடை வைப்பின், இதில் வந்து சூடுவன் சூடி நெஞ்சிலே வைப்பு என்ன சொல்கிறாருன்னா, சூடுவன் சூடி நெஞ்சிடை வைப்பின், இதில் வந்து ரெண்டாம் நம்பர் நெஞ்சிடை வைப்பின் பிரான் என்று. இதில் வந்து நெஞ்சிடை வைப்பின் என்பது என்ன சொல்கிறாருன்னா, இறைவன் நமக்கு அளித்த உடலை உடலுடன் பொறிகளையும் பொருத்தி மனம், புத்தி, சித்தம், ஆங்காரம், அந்த கரணங்கள் சேர்த்து உயிரையும் இணைத்து வாழ்வென்னும் பாதையில் நடத்திவிடுகிறான். நாம் செய்யும் நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப மேலும் இன்ப துன்பங்களை அனுபவிக்கவும் நமக்கு வழிவகை செய்கிறான். இதனுடைய நோக்கம் என்னவென்றால், உயிரானது பல பிறவிகளில் பல்வேறு அனுபவங்களையும் பெற்று சிறிது சிறிதாக மெல்ல மெல்ல முதிர்வடைந்து ஆன்ம பேறு அடைந்து இறைவன் திருவடியில் சேருவதே இந்த இயக்கத்தின் நோக்கமாக இருக்க முடியும். அவர்களுடைய வினைப்பயன்படி ஆன்மீக முதிர்வினை மக்கள் அடைவார்கள். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதை உணர்ந்து கொள்ளாத மனிதர்கள் உடலுடன் உடல் சார்ந்த கருவிகளையும் புறத்தில் கிடைக்கும் அதன் இன்பங்கள் வந்து புறத்தில் கிடைக்கும் என்று அதனை உபயோகித்து அது தன்னிச்சையாக செயல்படும் தொடங்குகின்றன. இதற்காக இறைவன் படைத்தான் என்று நாவுக்கரசர் இதில் வந்து சொல்கிறாரு. நாவுக்கரசரும் அப்படி சொல்கிறாரு. இதில் திருமுருகன் தேவநாயனாரும் இப்படி சொல்கிறாரு. என்ன சொல்ற, சூடுவன் நெஞ்சிடை வைப்பின் பிரான் என்று எதற்காகவா இந்த தலை எதற்காக இது அவன் திருவடியை அடைவதற்கு, இந்த கை எதற்காக படைக்கப்பட்டது அவனை கைகூப்பி வணங்குவதற்கு, இந்த கால் எதற்காக படைக்கப்பட்டது அவனை நோக்கி செல்வதற்கு, இந்த மனம் எதற்காக படைக்கப்பட்டது தன் ஆறறிவை பயன்படுத்தி ஏழாம் அறிவு எட்டாம் அறிவை எட்ட வேண்டும் என்பதற்கு, தன் பகுத்தறிந்து இறைவனை அடைவதற்கு என்று. இந்த கண் எதற்காக அந்த இறைவனை பார்ப்பதற்கு, கண்ணார அமுதினை கண்டனே என்று கூறுவார். இதில் வந்து காது எதற்காக அவனுடைய பாடல்களை பாடி இறைவனை வணங்குவதற்கு, மூக்கு எதற்கு அவனுடைய நறுமணங்களை சுவாசிப்பதற்கு என்று இந்த ஐம்புலன்களையும் பற்றி அவர் வந்து சொல்கிறாரு. பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று, இந்த பாடுவன் என்று இந்த வாயார அவன் புகழ் பாடி ஆடுவன் நாடி அமரர் பிரான் பன்மலர், பல்வேறு வகையான மலர்களையும் அவன்தான் படைத்தான். அந்த மலர்களுக்குரிய தலைவனும் நாயகனும் அவனாகவே நிற்கிறான். மலர்களை தூவி பணிந்து நின்று ஆடுவன் ஆடி, ஆடுவன் ஆடி என்பது நடராஜர் தத்துவத்தை குறிக்கும். ஆடி அமரர் பிரான் என்று ஆட்ட நாயகனாகிய நடராஜ பிரானை ஆடுவன் ஆடி அவனையும் வணங்கி நாடுவன் அவனை நாடி நான் பணிந்து பணிந்து இப்படிலாம் செஞ்சால் இது நடக்கும் என்று அறிந்து தானும் அவ்வாறு நின்றேனே. வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த செஞ்சியும் தந்த தலைவன் என்று அப்பர் பெருமான் வந்து இதில் வந்து பாடுவார். அடுத்து அரியானை அந்தணன் சிந்தை யானை அருமறையின் அகத்தானை அணுவை யாருக்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழ் ஒளியை தேவர்கள் கோனை மற்ற கரியானை நான்முகனை கனலை காற்றை கனை கடலை குளவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும் பற்றை புலியூரானே பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்றும் கூறுவார். இதில் நின்று தொழுவாள் கிடந்தென் பிரான் தன்னை என்றும் தொழுவன் எழிற்பற் சோதியை துன்றும் மலர் தூவி துளுமின் தொழுந்தொரு சென்று வெளிப்படுத்துவோர் தேவர் பிரானே. இது திருமந்திரம் 1500வது பாட்டில் வந்து நம்ம இதை வந்து பார்ப்போம். நான் சொல்கிறாரு, இறைவன் எவ்வாறாயினும் தொழலாமோ? உலகத்தில் நமக்கு ஏற்பட்டுள்ள தேவைகளை நிறைவேற்றிக்கொள்ள பலரால் அண்டி பலவித புகழை போற்றியையும் பணிந்தும் அவரிடமிருந்து உலகிலுக்கான பயனை பெற முயல்கிறோம். பிறரை சார்ந்து நம்ம அந்த பயனை பெற முயல்கிறோம். அப்படி நமக்கு உதவுபவர்கள் நம்மிடமிருந்து எதையாவது பிரதிபலனாக எதிர்பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். ஒன்றை கொடுத்து ஒன்றை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் இறைவனுடைய வழிபாடு அத்தகையதன்று. அவன் நமக்கெல்லாம் தந்தையானவன். அப்பா என்று அழைத்தாலே போதும், நமக்கு அப்பனாகி விடுகிறான். தன்னை அப்பா எனில் அப்பனுமாய் உளன் என்று திருமூலர் கூறுகிறார். அவன் தெவிட்டாத அமுதன் போன்றவன், ஒப்பற்றவன். நம் வேண்டுவது யாது என்று நமக்கு அறிவித்து நம் வேண்டுதலையும் நமக்கு அருளச் செய்வான். ஊழிகள் காலங்களுக்கும் அப்பாற்பட்டவன். ஆனால் நினைப்பதற்கு எளியவன். அவனை எவ்வழியிலும் தொழலாம். அவ்வாறு தொழும்பொழுது அவனுடைய அருளையும் பெறலாம் என்று அப்பனை நந்தியை ஆறா அமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயின் ஏற்றுமின் ஏத்தினால் அப்பரிசாசி ஈசன் அருள் பெறலாமே என்று கூறுகிறார் திருமந்திரம் 36. இதெல்லாம் 50ஆம் பாடலோட ஒரு சுருக்கமான விரிவாக்கமாக நம்ம அதில் வந்து நம்ம பார்க்குறோம். இதில் சூடுவன் நெஞ்சடை வைப்பின் பிரான் என்று பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று ஆடுவன் ஆடி அமரர் பிரான் என்று நாடுவன் நாணி அறிவது தானே. இத்துடன் இந்த திருமந்திரத்தின் பாயிரத்தின் 50ஆம் பாடல் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த பாடலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.